ரஷ்யாவினுடைய கிரிம் குடாவும் இஸ்ரேலினுடைய கோலான் மலைக்குன்றும் ஓர் ஒப்பீடு. ரஷ்யா உக்ரைனிடமிருந்து கருங்கடலின் வடபுலத்தே இருக்கின்ற கிரிம் குடாவை கைப்பற்றி அங்கே ஒரு வாக்கெடுப்பை நடத்தி சுமார் 17 கிலோமீட்டர் நீளமான பாலத்தை அமைத்து அந்த நாட்டை அல்லது அந்த நிலப்பகுதியை உக்ரைனிடமிருந்து கபளீகாரம் செய்து தன்னோடு இணைத்து கொண்டது. இதை உலக நாடுகள் எதிர்த்தன. ரஷ்யாவிற்கு எதிராக தடைகள் கொண்டு வருவதாக நாடகங்கள் பல போட்டன. நாட்கள் சென்றன, நாடகங்கள் முடிந்தன. அதன் பின்னர் அமெரிக்க அதிபர் எருசலேமில் அமெரிக்காவினுடைய கொடியையும் தூதராலயத்தையும் மாற்றினார். கிரிம்குடாவில் ரஷ்யா போன பொழுது உலகம் எதுவும் செய்யவில்லை. எருசலேமிற்கு நாங்கள் சென்றால் என்ன என்று கேட்பதற்கு வசதியாக ரஷ்யாவை கிரிம்குடாவிற்கு அனுப்பியது அமெரிக்காவா என்பது ஒரு கேள்வி. இப்பொழுது கோலோன் மலை குன்றை இஸ்ரேலுக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார் அமெரிக்க அதிபர். நேற்று முன்தினம் வாஷிங்டனில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அமெரிக்க அதிபரும் சந்தித்து பேசிய பின்னதாக சிரியாவினுடைய ஒரு பக்கமாக இருக்கின்ற கோலோன் குன்று மலையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான பகுதிகளை இஸ்ரேலுக்கே உரியதென அமெரிக்க அதிபர் எழுதி கொடுத்திருக்கின்றார். அவ்வாறு எழுதி கொடுத்ததானது இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட ஒரு சீதனம் என்று கூறப்படுகின்றது. இந்த கோலோன் குன்று இஸ்ரேலுக்கு சொந்தமானதா? இல்லை. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற 6 நாட்கள் கொண்ட போரிலே அடாவடித்தனமாக இஸ்ரேலிய படைகள் இங்கு நிலை கொண்டன. 1981ஆம் ஆண்டு இப்பகுதி தமக்கே சொந்தம் என்று கூறினார். அமெரிக்கா காலம் கடத்தி வந்தது. இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கின்றது என்றால் அமெரிக்காவே எழுதி கொடுத்திருக்கின்றது. ஏன்? எதிர்வரும் ஏப்ரல் 9ஆம் தேதி இஸ்ரேலில் பாராளுமன்ற தேர்தல் வருகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஊழலில் சிக்குண்டு ஏறத்தாழ தோல்வி படியில் நிற்கின்றார். ஆனால் இவர்தான் அமெரிக்க அதிபரிடமிருந்து மிக பெருந்தொகையான ஆயுதங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றார். இவரை ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும். இவரை ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டுமாக இருந்தால் இவருக்கு ஒரு வெற்றி வேண்டும். ஒரு வெற்றி எது என்றால் கோலோன் குன்றை இவருக்கு வழங்கினால் இவரை தேர்தலில் வெற்றி பெற வைக்கலாம் என்பது அமெரிக்காவினுடைய குறியீடு.
கரீம் குடாவை ரஷ்யா ஆக்கிரமித்து தனது வாயில் போட்டுக்கொண்டது போல கோலோன் குன்றை இஸ்ரேல் ஆக்கிரமித்து வாயில் போட்டுக்கொண்டால் என்ன குற்றம்? ரஷ்யாவை ஒரு தவறை செய்வதற்கு தூண்டிவிட்டு அதன் பின்னர் அதை உதாரணம் காட்டி அமெரிக்கா தானும் அதே தவறை செய்வதை சர்வசாதாரணமாக காண முடிகின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் உண்மையாக பகைவர்களா? இல்லை, நாடகம்தான் போடுகின்றார்களா? ரோபர்ட் மூலர் விசாரணை கமிஷனில் அமெரிக்க அதிபர் குற்றங்கள் எதையும் இழைக்கவில்லை என்று சொல்வதன் மூலமாக ரஷ்யா விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே ரஷ்யாவுக்கு சார்பான ஒரு தீர்ப்பு தான் வந்திருக்கின்றது அங்கும். இங்கும் சிரியாவினுடைய போர் முடிந்த பின்னதாக முதல் முதலாக இஸ்ரேலுக்கு சிரியாவினுடைய அயலில் இருக்கின்ற கோலோன் குன்று பகுதியை எழுதி கொடுத்து பரிசாக அளித்திருக்கின்றது அமெரிக்கா. சிரியாவினுடைய போரிலே ஈடுபட்ட ரஷ்யாவிற்கு கிரிம் குடாவை கைப்பற்றிய பொழுது அதை தடுக்க யாரும் போகவில்லை. சிரியா போரிலே ஈடுபட்ட இஸ்ரேலுக்கு கோலோன் குன்றை கொடுத்த பொழுது யாரும் போகவில்லை. அமெரிக்கா இந்த போர்க்களத்தை விட்டு விலகி போவதாக அறிவித்திருக்கின்றது. எனவே சிரிய போர்க்களத்தில் பெற வேண்டிய பரிசை இஸ்ரேல் பெற்றுவிட்டது. ஆனால் அந்த போரினால் அகதிகளாக விரட்டி அடிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன கிடைத்தது? எதுவுமே கிடைக்கவில்லை. நீதி என்பது வெற்றி பெற்றவனால் எழுதப்படுவது என்பதை மீண்டும் ஒரு தடவை அமெரிக்காவும் ரஷ்யாவும் எழுதி முடித்திருக்கின்றன. கோலோன் மலைக்குன்றும் கிரீம் குடாவும் ஓர் ஒப்பீடு. இது TubeTamil காணொளி ஊடக நேயர்களுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளே.